ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் பாரதி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்ட் டைம் நான் காடு பயிர் வைக்க போகிறேன். காட்டில் சோளம் நடலான்னு இருக்கேன். அதுக்காக காட்டுக்கு வந்து பழுப்பு போடலான்னு வந்திருக்கோம். கிணறு இங்கே இருக்குது. காடு ஃபுல்லாக தண்ணி பாயணும். ஸோ தண்ணி அங்கே போகாது. அங்கே தெரியுதுங்களா? அங்கே வரைக்கும் பழுப்பு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? தண்ணி அங்கே வரைக்கும் போகணும். ஸோ பழுப்பு போட்டால் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தண்ணி அங்கே கிட்டண்டே தண்ணி ஊற்றுன்றதுனால பள்ளம் எடுத்து பழுப்பு போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து இன்றைக்கி ஜேசிபி விட்டு மண் தள்ளணும். தெரியுதுங்களா? காட்டுக்கு வண்டி வந்துருச்சு, மண் தள்ளிட்டு இருக்கு. வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். அங்கேருந்து இப்போ மண் தள்ளிடுச்சு, பள்ளத்தை மூடிடுச்சு. இங்கே இங்கேருந்து போயிட்டு அப்படியே போய் அங்கே கிணறு சொன்ன பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் போகணும். பழுப்பு போட்டு முடித்த உடனே ஓட்டலான்னு இருந்தோம். ஆனால் இப்போ ரெண்டு நாள் வந்து கேப் வந்துடுச்சு. ஏன்னா அந்த வண்டிக்காரங்க வந்து வரவே இல்லை. அவங்க வந்தால் தானே நாங்கள் ஓட்டுறதுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு சால் ஓட்டிட்டாங்க அஞ்சு காலை போட்டு. இப்போ வந்து ரொட்டேட் விட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. அது ஒரு நாள் வந்து மழை பொழிஞ்சிருச்சு, அதனால் அது ஒரு நாள். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா ஆக்கிட்டாங்க. மூணு நாள் கழித்து இப்போ தான் வந்திருக்காங்களே. இவங்க ஓட்டி முடித்த பிறகு அதுக்கப்புறம் நாங்கள் மாட்டை வச்சு கால் போடணும். கால் போட்ட பிறகு தான் சோளம் நடணும். எல்லாம் ஒன்றுக்கு ஒன்றா ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தெரியுதுங்களா? கால் மாட்டை விட்டு போடலான்னு இருந்தோம், பார்த்தா வண்டி விட்டே போடலான்னு முடிவு பண்ணியாச்சு. பக்கத்து காட்டில் வந்து வண்டி விட்டு போட்டாங்களா, சரி அப்படியே நம்மளுக்கும் வந்து போட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டோம். கால் போட்டுட்டு இருக்கோம். சாமி வந்து கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் நட போடுற சோளம் வந்து இதுதான். ஓகேங்களா? இப்போ இது ஃபுல்லாக நடணும். இன்னும் நடவே ஆரம்பிக்கல, வேர்க்குது, வெயில் அடிக்குது. சோளம் வந்து நட்டுக்கிட்டு இருக்காங்க. இருங்க ஜூம் பண்ணுறேன். கிளாரிட்டியாக தெரியுதா என்னன்னு தெரில, மொபைலில் தான் எடுக்கிறேன்.
நட்டுட்டு இருக்காங்க பேசிக்கிட்டே. அவ்வளோதான் நடணும். அப்பாடா.
ம்.
ஓகே.